சேலம் மாவட்ட பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் தமிழக பாஜக மாநில தலைவரும் சட்டமன்ற குழு தலைவரும் ஆன திரு நயினார் நாகேந்திரன் MLA அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆர். ராஜேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர், வீரவாணி சட்டமன்ற அமைப்பாளர்.
பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் ராணிப்பேட்டையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரத்திடம் கேட்டு பெறலாம். சரத், வணக்கம். பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்? விவரம்.
ராகப்பிரியா, ராணிப்பேட்டை மாவட்டம் பாரதி நகர் பகுதியில தற்போது குடியிருக்கக்கூடியவர் தான் பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் குடியிருந்து வருகிறார். இன்று வெள்ளிக்கிழமை நாளன்று அப்பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் ஜும்மா சிறப்பு தொழுகையில் அவர் இன்று பங்கேற்பதாக இருந்தது. இந்த சிறப்பு தொழுகையில் அவர் பங்கேற்று திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றுவதற்காக உயிர் நீத்திருக்கக்கூடிய நபரின் ஆன்மா சாந்தி அடையும் வகையில் அஞ்சலி தொழுகையானது நடத்தி இருந்தார். மேலும் இந்து முஸ்லிம் இடையே மத நல்லிணக்கம் வலுவடைய வேண்டும் எனவும் அவர் பிரார்த்தனை செய்வதற்காக திட்டமிட்டிருந்த நிலையில இந்த பாரதி நகர் பகுதியில் உள்ள வேலூர் இப்ராஹிம் தனது கட்சி நிர்வாகிகளுடன் பள்ளிவாசலுக்கு புறப்பட முயன்றிருக்கிறார். அப்போது ராணிப்பேட்டை துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவரை வீட்டிலேயே வழிமறைத்து தடுத்து நிறுத்தி இருக்கின்றனர். மேலும் வேலூர் இப்ராஹிம் மற்றும் பாஜக கட்சி நிர்வாகிகள் பள்ளி வாசலுக்கு சென்று தொழுகையில் ஈடுபடக்கூடாது எனவும் இடைமறித்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் அந்த பள்ளி வாசல் ஜமாத்தின் நிர்வாகிகள் வேலூர் இப்ராஹிம் பள்ளி வாசலுக்கு வந்து தொழுகை நடத்துவதற்கு மறுப்பு தெரிவித்து காவலர்களிடம் புகார் தெரிவித்திருப்பதால் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து வேலூர் இப்ராஹிம் அவர்கள் காவல்துறையினரிடம் இந்திய அரசியலமைப்பு சட்ட வழிபாட்டு உரிமைக்கு எதிராக காவல்துறையினர் தற்போது செயல்படுவதாக அவர்களிடம் தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். அதே நேரம் பார்ப்போமானால் திமுக அரசு தொடர்ச்சியாக பாஜக கட்சியை சேர்ந்த இஸ்லாமியர்களை திமுக அரசு பார்ப்போமானால் வாக்கு வங்கிக்காக பெரும் நெருக்கடிகளை தொடர்ச்சியாக திமுக அரசு கொடுக்கப்பட்டு வர்றதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதே நேரம் பள்ளிவாசல் என்பது அனைவருக்கான ஒரு பள்ளிவாசலாக இருக்கும் நிலையில பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வரக்கூடாது எனவும் மற்ற கட்சி இஸ்லாமிய வரலாம் எனவும் தெரிவிக்கும் வகையில ஒரு சில திமுக கட்சி ஆதரவாக இருக்கக்கூடிய ஜமாத் நிர்வாகம் எப்படி முடிவெடுக்கலாம் என்ற கேள்வியும் வேலூர் இப்ராஹிம் அவர்கள் காவல் நிலையத்தில் காவல்துறையினரிடம் வந்து முன்வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அதே நேரம் பார்ப்போமானால் திமுக அரசு தற்போது பார்ப்போமானால் ஜனநாயக விரோத போக்கினை தொடர்ந்து தமிழக முதல்வர் கையாண்டு வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வேலூர் இப்ராஹிம் உட்பட பாஜக கட்சி நிர்வாகிகள் அனைவரும் தற்போது வந்து அவரது வீட்டிலிருந்து கைது செய்து வாகனத்தில் ஏற்றி தற்போது ராணிப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டு சென்று அடைத்திருக்கிறாங்க. ராகப்பிரியா, இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சரத்.